ஆகாஷ்வாணி.
PERUMAIMIGU BHARATHAM. நமது சுற்றுச்சூழல் நமது எதிர்காலம் சித்திரம். எழுதியவர் கற்பகம் ரங்கராஜன்.
ஒரு நாள் என் மகன், அம்மா இங்கே பாரேன், உலகத்திலேயே மிகவும் உயரமான கட்டிடங்கள் நிரம்பிய நகரம் என்று ஒரு காணொளி காட்சியை போட்டு காண்பித்தான்.
எவ்வளவு பெரிய கட்டிடங்கள் அவை! அனைத்தும் போட்டி போட்டுக்கொண்டு விண்ணை முட்டும் கோபுரங்கள் போல் வரிசையாக நிற்க, சாலை முழுவதும் கண்ணை பறிக்கும் அலங்கார மின் விளக்குகள் ஒளிர, பளபளக்கும் அழகிய கண்ணாடி வீடுகள் மிளிர, வழுக்கும் தார் ரோடுகள் தெறிக்க, உண்மையில் இது நம் உலகம்தானா என்கிற பிரமிப்பை ஏற்படுத்தியது.
ஆமாம், இவ்வுலகம் எங்கோ போய்விட்டது என்று ரசித்து பார்த்து கொண்டிருந்த எனக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் எழ, ஆமாம், முற்றிலும் ஒரு மரம் கூட இல்லையே, இங்கு எப்படி மூச்சு விடுவார்கள் என்று கேட்க, என்னம்மா பேசுற, மொத்த கட்டடங்களுக்கும் சென்ட்ரலைஸ்டு ஏசி இருக்கு, எதுக்கு மரம் என்று கூறினான்.
அப்போ ஆக்சிஜன் தேவையில்லையா? மீண்டும் என் அப்பாவித்தனமான கேள்விக்கு, அதுக்கு தான் ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இருக்கே என்று கேலியாக அவன் பதில் கூற, ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து போனேன்.
ஆக்சிஜன் உற்பத்தி செய்து தரும் பிராணவாயு தொழிற்சாலைகளாக விளங்கும் உயிர் மரங்களை அழித்துவிட்டு இந்த செயற்கை ஆக்சிஜன் சிலிண்டர்களை நம் முதுகில் சுமந்து கொண்டு எத்தனை காலம்தான் நம்மால் உயிர் வாழ முடியும்?
பூமி முழுவதும் வானுயர கட்டிடங்களாகவும் கட்டிடக் குப்பைகளாகவும் மாறிவிட்டால் சின்னஞ்சிறு பறவைகளும் பூச்சிகளும் எங்கு செல்லும்?
மரங்கள் செடி கொடிகள் இல்லையென்றால் அவை எப்படி வீடு கட்டும்? நினைத்து பார்க்கவே நெஞ்சம் பதறியது.
இயற்கை கொடுத்த வரமான தாவரங்களை, காடுகளை, மரங்களை அழித்து கோடி கோடியாய் சம்பாதிப்பதில் என்ன பயன்?
ஒரு மனிதனுக்கு ஆயுள் முழுவதும் தேவையான ஆக்சிஜனை இரண்டு மரங்கள் உற்பத்தி செய்து தர முடியும், அதுவும் இலவசமாக.
அப்போ நம்முடைய வீட்டைச் சுற்றி இரண்டு மரங்களை நட்டு வைத்து வளர்த்தால் காலத்துக்கும் ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படாதே.
இன்றைய சூழலில் ஐநூறு மனிதர்கள் இருந்தால் அவர்களைச் சுற்றி குறைந்தது ஆயிரம் மரங்களாவது இருக்க வேண்டும்.
ஆனால் தற்போதைய நவீன காலத்தில் மரங்களை வெட்டிச் சாய்த்து கட்டிடங்களை எழுப்பத்தான் விரும்புகிறோம்.
முன்பெல்லாம் ஒரு சின்ன காய்ந்த சருகில் கூட நெருப்பை பற்ற வைக்க விடமாட்டார்கள் நம் முன்னோர்.
அவற்றில் கூட பல்லுயிர் ஜீவன்கள் இருக்கும். அந்த காய்ந்த சருகுகள் கூட ஒரு சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிக்கு வீடாக மாறும்.
அதனால் காய்ந்த மரம், இலை, குப்பை கூளங்களை நாம் ஒன்றும் செய்யக்கூடாது, அவற்றை இயற்கை பார்த்து கொள்ளும் என்று கூறிய முன்னோரின் வாக்கு என் மனதில் அசரீரியாக ஒலித்தது.
பூமியின் சுற்றுச்சூழல் கட்டமைப்புக்கு அடித்தளமாக அமைவது ஓங்கி உயர்ந்த மரங்கள்.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அண்டவெளியில் நம் பால்வழி விண்மீன் மண்டலத்தில் தோராயமாக மூன்று லட்சம் கோடி நட்சத்திரங்கள் உள்ளனவாம்.
அதற்கு இணையான எண்ணிக்கையில் பூமியிலும் மரங்கள் இருந்துள்ளன என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள்.
ஆனால் இன்றைக்கு அத்தகைய நட்சத்திரங்களுக்கு ஒப்பான மரங்களின் எண்ணிக்கையை பாதியாக குறைத்து விட்டோம்.
ஆம், மக்கள் தொகை அதிகரிப்பு, காடழிப்பு, வனமேலாண்மை, வேளாண் நில பயன்பாடு போன்ற பல காரணங்களினால் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்து ஐநூறு கோடிகளுக்கும் அதிகமான மரங்களை நாம் அழித்து கொண்டு வருகிறோம்.
ஓர் இரவு முடிந்து விடியல் தொடங்கும் அந்த அதிகாலை நேரத்தில் முதல் சிவப்பு ஒளியில் ஏற்படும் மாற்றங்களை உணர்வது தாவரங்களே.
தாவரங்களில் உள்ள பைட்டோகிராம் என்கிற நிறமி மாற்றம் இதற்கு உதவி செய்கிறதாம்.
இந்த நிறமியை பயன்படுத்தி சூரியனின் சிவப்பு ஒளிக்கதிரில் நிகழும் மாற்றங்களை சரியாக கணித்து அதற்கேற்ப தங்கள் உடலின் செயல்பாடுகளை உடனடியாக மாற்றி அமைத்துக் கொள்கின்றன.
ஆனால் மனித கண்களுக்கு இந்த சிவப்பு நிற ஒளியில் ஏற்படும் மாற்றங்களை உணரும் திறன் கிடையாது.
ஆகவேதான் உலக சுற்றுச்சூழலின் அடிப்படை கட்டமைப்பு தாவரங்களிலிருந்துதான் ஆரம்பமாகிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்கள் கூறும்போது,
இந்த பூமியிலேயே உலக மாந்தர்கள் வாழ்வதற்கு அடிப்படையாக விளங்கக்கூடியது இந்த மரம் செடி கொடிகள் காடுகளிலே அதிகமாக இருப்பதனால்தான் நமக்கு தேவையான உணவு உற்பத்தி பெருக்குவதற்கான மழைகள் அதிகமாக பெய்வதற்கு காரணமாக அமையும். இந்தியாவில் ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியை பாதிக்கக்கூடிய பிளாஸ்டிக்கள், மற்ற குப்பைகள், கூலங்கள் இவையெல்லாம் ஒரு ஒருநிலைப்படுத்தி அவைகளை நாம் சரியான முறையில் சுழற்சி முறையில் பயன்படுத்தி வந்தோம் என்றால் இந்த பூமி நல்ல முறையை வளம் பெறுவதற்கான வாய்ப்பை தரும். நாம் எல்லாம் இயற்கையோட மரம் செடிகளோட அதிகமான ஆக்சிஜன் தரக்கூடிய தன்மையோட இந்த பூமி வளங்களை நாம் பாதுகாத்து வர வேண்டும். அப்படி பூமி வளங்களை பாதுகாத்து வந்தால்தான் வரக்கூடிய தலைமுறை வாழ்வதற்கு பூமி ஒரு ஏற்ற கிரகமாக அமையும்.
ஒரு மரம் இரண்டு டன்கள் எடைக்கு வளர்ந்திருந்தால் அந்த வளர்ச்சி காலத்துக்குள் ஏழு டன்கள் கரியமில வாயுவை ஆக்சிஜனாக மாற்றியிருக்கும்.
அதேபோல் நம் பூமியில் உள்ள பெரும்பாலான உயிரினங்கள் வெளியிடும் மூச்சுக்காற்றில் உள்ள கரியமில வாயுவை ஒவ்வொரு தாவரங்களும் தன் உணவுக்காக பயன்படுத்திக் கொள்கின்றன.
ஆக உயிரினங்களுக்கு ஏற்ப மரம், செடி, கொடி, தாவர வகைகளும் பெருகியிருந்தால்தான் காலநிலை மாற்றங்கள் என்பது சமநிலையில் பாதுகாக்கப்படும். ஆனால் அப்படியா உள்ளது தற்போதைய நவீன உலகம்?
எங்கே உங்களைச் சுற்றி கொஞ்சம் திரும்பி பாருங்கள். எத்தனை மரங்களை நீங்கள் காண்கிறீர்கள்? உங்கள் வீட்டைச் சுற்றி எவ்வளவு பூச்செடிகள் உள்ளன? அந்த பூச்செடிகளுக்குள் கொஞ்சித் தவழும் பூஞ்சிட்டுகளை உங்களால் காண முடிகிறதா?
அழகாக ரீங்காரமிட்டுச் செல்லும் வண்டுகளையும் படபடத்து பறக்கும் பட்டாம்பூச்சிகளையும் நம் குழந்தைகள் என்றாவது ரசித்து பார்த்ததுண்டா?
இப்பொழுதெல்லாம் காலையில் உறக்கம் விழித்தவுடன் முதல் தரிசனமாக நம் கையடக்க செல்போனில் செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தி தரும் வெறும் நிழற்படங்களை மட்டுமே நாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அந்த நிழல் படம் நிஜமாகி விடுமா?
நிதர்சனத்தில் இன்றைக்கு பத்தாவது படிக்கும் பதினைந்து வயது குழந்தைக்கு கூட வானத்தில் பறக்கும் அண்டங்காக்கைக்கும் வெள்ளை கழுத்து காக்கைக்கும் வித்தியாசம் உண்டு என்பது தெரியவில்லை.
ஆம், இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு முறை என் பக்கத்து வீட்டு தோழியின் பதிமூன்று வயது பெண் குழந்தை திடீரென்று வானத்தில் பறந்த காக்காவை பார்த்து ஓடி வந்து, ஆண்டி, அந்த காக்காவிற்கு கழுத்தில் வெள்ளையாக கோடு இருக்கு பாருங்களேன் என்று அதிசயமாக கூறினாள்.
அவளுக்கு வேண்டுமென்றால் அது அதிசயமாக இருந்தது. ஆனால் எனக்கு அந்த நிகழ்வு ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஏனெனில் நம் குழந்தைகள் எப்போதும் செல்போனில் நிழல் படங்களை மட்டுமே பார்த்து வளர்கிறார்கள்.
இவர்கள் நிஜத்தில் ஒரு பூனை வந்து நின்றால் கூட புலி என்று கத்தி கூச்சலிடும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதிக்கு மடை திறந்த வெள்ளம் போல் கவிதை அருவி கொட்டிய இடங்களெல்லாம் இயற்கை எழில் கொஞ்சிய மரங்கள் நிறைந்த தோப்புகளும் பச்சை பசேலென்ற வயல் வரப்புகளும் பூத்து குலுங்கிய பூஞ்சோலைகளுமே.
மகாகவி பாரதிக்கு குருவியும் காகங்களும் போதித்த செய்திகளோ ஏராளம். இதனால்தான் காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடினார். இதோ காடு கமழும் கற்பூர சொற்கோ பாரதி எழுதிய ஒரு குருவி பாட்டு.
சின்னஞ்சிறு குருவி நீ செய்கிற வேலை என்ன, வண்ணக்குருவி நீ வாழும் முறை கூறாய், கேளடா மானிடவா, எம்மில் கீழோர் மேலோர் இல்லை, மீளா அடிமை இல்லை, எல்லோரும் வேந்தரெனத் திரிவோம்.
உணவுக்கு கவலை இல்லை, எங்கும் உணவு கிடைக்குமடா, பணமும் காசும் இல்லை, எங்கு பார்க்கினும் உணவேயடா, சிறியதோர் வயிற்றினுக்காய் நாங்கள் ஜென்மமெல்லாம் வீணாய் மறிகள் இருப்பது போல் பிறர் வசந்தனில் உழல்வதில்லை.
காற்றும் ஒளியுமிகு ஆகாயமே எங்களுக்கு ஏற்றதொரு வீடு, இதற்கு எல்லை ஒன்று இல்லையடா
என்று நீளும் அப்பாடலை படிக்கும் பொழுது இயற்கை சொல்லும் நமக்கான பேருண்மையை பொட்டில் அடித்தாற்போல் புரிய வைக்கிறார்.
இயற்கையின் மடியிலே தவழ்ந்ததினால்தான் பாரதிக்கு இப்படி ஒரு ஆற்றலும் கவிதை திறனும் அருவி போல் கொட்டியதோ?
ஆனால் இனி நம் எதிர்கால சந்ததியினர் இந்த இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய பூஞ்சோலைகளை எல்லாம் நிஜத்திலே கண்டுகளிக்க முடியுமா?
இல்லை, பாரதி போல் ஒரு கவிஞனைத்தான் இயற்கை அன்னை இனி தன் மடியில் தவழ விடுவாளா?
ஆமாம், இன்றைக்கு எந்த பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு காக்கையையும் குருவியையும் காட்டி உணவு ஊட்டுகிறார்கள்? எந்த இல்லத்திற்கு சென்றாலும் அங்கே ஒரு குழந்தை இருந்தால் குழந்தையின் கையில் கட்டாயம் ஒரு செல்போன் இடம்பெற்றிருக்கும்.
அந்த செல்போனில் படம் பார்த்து கொண்டுதான் அந்த குழந்தை தன்னுடைய வயிற்றை நிரப்புகிறது.
பொதுவாக சுற்றுச்சூழலை உற்று நோக்கும் பொழுதுதான் ஒரு குழந்தையின் கற்பனை சக்தி உயிர் பெறுகிறது.
மூளை சுறுசுறுப்பு அடைகிறது.
தரையில் ஊர்ந்து செல்லும் எறும்பு, பல்லி, ஏன் பாம்பை கூட கையில் பிடித்து களியாட்டம் போடுகின்ற சிறுவயது குறும்புத்தன அனுபவங்களையெல்லாம் இன்று ஏஐயின் மாய உலகம் விழுங்கி தின்று ஏப்பம் விட்டுக் கொண்டிருக்கிறது.
தற்போது குழந்தைகள் மண்ணில் கால் பதியவே அஞ்சுகிறார்கள். வீட்டை விட்டு வாசல்படி இறங்கும் முன்பே கால்களில் செருப்புகள் மாட்டப்படுகின்றன.
பள்ளிகளில் கூட மைதானத்தில் புல்தரையில், அதுவும் செயற்கை புல்தரையில் ஷூக்கள் அணிந்துதான் ஆட்டம் ஓட்டம் பாட்டம் எல்லாம்.
ஓர் அம்மா தன்னிடம் ஆசையாக ஓடி வந்த குழந்தை தன்னை அரவணைக்காமல் ஓடிச் செல்லும் பொழுது எத்தனை துன்பம் அடைவாளோ, அதே போல்தான் நம்முடைய மண் அம்மாவும் இக்கால குழந்தைகளை நினைத்து வேதனைப்படுகிறாள்.
ஆம், அவள் அக்குழந்தைகளின் பொற்பாத பதிவிற்காக தன் மண் தரையை சிவப்பு கம்பளம் போல் பரத்தி விரித்திருக்கிறாள்.
அதை புறந்தள்ளிவிட்டு செயற்கை புல்தரையில் கால் வைத்து அவளுக்கு ஓரவஞ்சனை செய்கிறோம்.
இன்றைய நிலையில் நம்மை சுற்றியுள்ள சூழலை உற்று நோக்கினால் சாலையில் நடக்க வேண்டும் என்றால் கூட தெருக்கள் முழுவதும் சிதறிக் கிடக்கும் டயப்பரில் தான் கால் வைத்து நடக்க வேண்டும்.
இதோ தெருமுனையில் நாய் ஒன்று குப்பை தொட்டியை கிளறி அதிலிருந்த டயபர் குப்பைகளை பொறுக்கி தன் குட்டிகளுக்கு விளையாட்டுப் பொருளாக கொண்டு வந்து நடுரோட்டில் போட்டு சிதறடித்துள்ளது.
இனி ஐந்தறிவுள்ள அந்த நாய்க்குத்தான் பாடம் எடுக்க வேண்டும். உன் குழந்தை விளையாடுவதற்கு நாங்கள் இருமாப்புடன் அலட்சியமாக வீசிவிட்டுச் செல்லும் குப்பை தொட்டிதான் கிடைத்ததா?
மாடே, உனக்கு பசியென்றால் நாங்கள் தூக்கி போடும் உணவுக் கழிவுகள் நிறைந்த பிளாஸ்டிக் குப்பை பைகள்தான் உணவா?
இதோ பார், எங்களுக்கு ஆறறிவு உண்டு. நாங்கள் குப்பையை சாலையில் வீசுவோம், அடுத்த வீட்டு சுவற்றில் வீசுவோம், ஏன் வாய்ப்பிருந்தால் ஸ்பேஸ் ஷிப்பில் எடுத்துச் சென்று நிலவில் கூட வீசுவோம்.
ஆகவே ஐந்தறிவு படைத்த நீங்கள்தான் இனி உங்கள் சுற்றுச்சூழலை பார்த்து கவனித்து நடக்க வேண்டும்.
இது எனது குப்பை, எனது உரிமை, சாலையில் குப்பையை வீசிச் செல்லுபவர் என்று பட்டம் கொடுத்தாலும் அதை மகிழ்ந்து ஏற்று என் வீட்டில் சட்டம் போட்டு வைப்பேன்.
ஆமாம், சாலையில் உள்ள சிறுவர் பூங்காக்கள் குப்பை கூளமாக இருந்தால் அதற்கு யார் பொறுப்பு?
தெருவில் சாக்கடை நீர் கலந்து ஆறாக ஓடி கொசுக்கள் மொய்த்தால் நான் என்ன செய்ய முடியும்?
கொசுக்கள் தொல்லையா? கொசுவத்திச் சுருளை ஏற்றி வையுங்கள்.
மூட்டை பூச்சியும் கரப்பான் பூச்சியும் தூங்க விடாமல் தொந்தரவு செய்கிறதா? ஒரு ஸ்ப்ரே அடித்து ஓய்விடுங்கள்.
இன்னும் எறும்புகள், பல்லிகள், பாம்புகள் அனைத்தையும் அழிக்கும் தீர்வு பூச்சி மருந்து கடைகளில் கிடைக்கின்றது.
இனி கவலை வேண்டாம். இப்பொழுது மருந்துகளினால் நம் உடலுக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டால் அதற்கான தீர்வையும் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இரவு பகலாக ஆராய்ந்து ஆராய்ச்சியாளர்கள் மருந்து கண்டுபிடித்து தருவார்கள்.
நீங்கள் நிம்மதியாக உங்கள் வாழ்நாளை கழிக்கலாம்.
இது நமக்கான உலகம். இங்கு சிறு புழு பூச்சிகளுக்கு கூட இடமில்லை. அனைத்தையும் கொன்று குவிப்போம்.
ஆனால் வரலாற்றில் இப்பூமிக்கு நாம் இழைத்த கேடுகளெல்லாம் பதியப்பட்டு வருகிறது.
இதோ இந்த பூமி தோன்றி பல வருடங்கள் ஆகின்றன. இன்று இப்பூமியின் கடைசி அவதாரமாக மனிதன் உருவெடுத்துள்ளான்.
அதுவும் நானூற்று ஐம்பது கோடி பூமி வரலாற்றில் மனித இனம் தோன்றி வெறும் இரண்டு லட்சம் ஆண்டுகளே ஆகின்றன.
பூமி அன்னையால் பல லட்சம் ஆண்டுகளாக காக்கப்பட்டு வந்த இயற்கை பசுமை வளங்கள் அனைத்தும் மனிதன் தோன்றிய இந்த இரண்டு லட்சம் ஆண்டுகளுக்குள் படிப்படியாக அழிக்கப்பட்டு அல்லது சுரண்டப்பட்டு இன்று சுற்றுச்சூழல் குறைபாடு, காற்று மாசுபாடு, காடழித்தல் போன்ற பல சேதங்களும் உருவாகி இப்போதைய இயற்கை சீற்றத்தின் பிடியில் அல்லது இயற்கை அழிவு நிலையில் பூமி தள்ளப்பட்டுள்ளது.
பூமி அன்னை இவ்வுலகில் இன்னும் வாழப்போகும் மீதமுள்ள நானூறு கோடி வருடங்களும் அவள் உருவாக்கிய இந்த பசுமை தன்மையை, இயற்கையை பாதுகாத்து கட்டிக்காக்கும் மிக பெரும் பொறுப்பு ஆறறிவு படைத்த மனிதர்களாகிய நம் கையில் விடப்பட்டுள்ளது.
ஆனால் சிந்தித்து செயல்பட தெரிந்த நாம், நம் மனித குலம்தான் இன்றைக்கு பூமியில் நிகழும் அத்தனை இயற்கை சீரழிவுகளுக்கும் மூல காரணமாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனைக்குரியது.
பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அவை சின்ன பூஞ்சையிலிருந்து மிகப்பெரிய காண்டாமிருகம் வரை இயற்கையில் அவற்றுக்கு என்று என்ன பதியப்பட்டிருக்கிறதோ அதை மட்டுமே பின்பற்றி வாழ்ந்து வருகிறது.
இதில் மனிதன் மட்டும்தான் விதிவிலக்கு. தன்னுள்ளே வித்திடப்பட்டிருக்கும் அத்தனை ஞானங்களையும் புறந்தள்ளிவிட்டு தானே ஒன்றை புதிதாக உருவாக்கி அதன் மூலம் தானும் அழிந்து இயற்கையின் பேரழிவிற்கும் காரணகர்த்தாவாக விளங்குகிறான். பேராசிரியர் தனபாண்டி அவர்கள் கூறும்போது,
நாம் வாழும் பூமி நமக்கு பல செல்வ வளங்களை அள்ளித் தந்திருக்கிறது. அந்த செல்வ வளங்களை இயற்கையோடு இயைந்து பாதுகாப்பது நமது ஒவ்வொருவரின் கடமையாகும். புவி வெப்பமயமாவது அதிகரிக்கிறது. சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் சூழலியலும் பல்லுயிர் பெருக்கமும் பாதிக்கப்படுவதை நாம் கவனத்தில் கொள்வதில்லை.
இதோ இன்றைய மனிதகுலம் அது தோன்றிய நாளிலிருந்து பல பரிமாண வளர்ச்சியைக் கண்டு நவநாகரிக நவீன யுகத்திற்கு அடியெடுத்து வைத்துவிட்டது.
தற்போது விண்வெளிக்கு சுற்றுலா செல்ல ஆயத்தமாகிவிட்டோம் நாம்.
இருபத்து நான்கு மணி நேரமும் தொலைநோக்கு கருவியை கொண்டு அண்டப்பெருவெளியை ஆராய்ந்து வருகிறோம்.
ஆனால் பால்வழி மண்டலத்தில் உள்ள நம் சூரியனை சுற்றி வரும் கோள்களில் நமது பூமி மட்டுமே பிற கோள்களிலிருந்து மாறுபட்ட தன்மை கொண்டதாகவும் இங்கு மட்டுமே உயிரினங்கள் வாழ ஏதுவான வெப்பநிலை நிலவுகிறது என்பதையும் ஏனோ நாம் அனைவரும் எளிதாக மறந்துவிடுகிறோம்.
அதேபோல் பெருவெளியில் எங்குமே இல்லாத அதிசயம் என்னவென்றால், நம் பூமியில் படைக்கப்பட்டுள்ள அனைத்து உயிரினங்களும் தாங்கள் வாழும் இடத்தின் சூழலை பொறுத்து ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கின்றன.
அவை வாழும் சூழலில் உள்ள பிற உயிருள்ள உயிரற்ற கூறுகளுடன் தொடர்ச்சியான தொடர்புகளை பேணி வருகின்றன.
இதைத்தான் சூழல் மண்டலம் என்கிறோம்.
இவற்றில் உயிரினங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பின்றி வாழ இயலாது.
ஒவ்வொரு விலங்கும் தான் வாழும் இடத்தில் இருக்கும் மற்ற உயிரினங்களை உணவாக கொண்டுதான் வாழ்கின்றன.
அதனால்தான் வீதிதோறும் பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள், அடர்ந்த மரங்கள் நிறைந்த பசுமை பகுதிகள் நகர்ப்புற சூழல் மண்டலத்தில் அதிகம் ஏற்படுத்தப்பட்டால் அங்கு வாழும் மக்களுக்கும் அம்மண்டலத்தை சார்ந்து இருக்கும் மற்ற பல்லுயிர் இனங்களுக்கும் ஓர் ஆரோக்கியமான சூழல் உருவாக்கப்படும்.
இதன் மூலம் அப்பகுதிகளில் காற்று, நீர், மண் ஆகியவை பாதுகாக்கப்பட்டு ஒரு நிலையான ஆரோக்கியமான வாழ்க்கை தரம் நிலைநிறுத்தப்படுகிறது.
நகர்ப்புற சூழல் மண்டலம் என்பது நகர்ப்புற பகுதிகளில் உள்ள இயற்கை மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட சூழல்களின் தொகுப்பாகும்.
இது பல்வேறு வகையான உயிரினங்கள், தாவரங்கள், நீர்நிலைகள், கட்டிடங்கள், சாலைகள் மற்றும் பிற உள்கட்ட அமைப்புகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது.
நகர்ப்புற பகுதிகளில் மக்களால் ஏற்படுத்தப்படும் சூழல் கேடுகள், அதாவது கழிவுநீர், காற்று மாசுபாடு, நிலப்பரப்பு சீரழிவு இச்சூழல் மண்டலத்தில் வாழும் பல்வேறு உயிரினங்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்றன.
ஆமாம், இன்றைய நகரங்களின் வீதிகளில் வலம் வரவே ஆயிரம் தடவை யோசிக்க வேண்டும். தப்பித்தவறி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை நம் நகரத்திற்கு சுற்றுலா அழைத்து வர நேர்ந்தால் முன்கூட்டியே எந்த தெரு சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும் என்று பார்த்து வைத்துக் கொண்டு அதன் பிறகு அவர்களை அந்த தெருவின் வழியே இட்டுச் செல்ல வேண்டும்.
இல்லையென்றால் எப்படி பூனை கண்களை மூடிக்கொண்டு விட்டால் உலகமே இருண்டு விடுமாமே, அதுபோல் நாமும் நம் கண்களை மூடி பயணிக்க வேண்டும்.
இதோ மேற்கு மலை தொடர்ச்சியின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் மாதம்பட்டியில் குப்பனூர் என்கிற ஓர் அழகிய ஊரை வந்து பாருங்கள்.
அம்மக்களின் வீடுகள் அமைந்திருக்கும் வீதிகளெல்லாம் நாம் நம் வீட்டுத் தரையில் படுத்துறங்கும் சுத்தமான தரை போல் காட்சியளிக்கின்றன.
ஆனால் ஆங்காங்கே தெருநாய்கள் திரிகின்றன. ஆனால் அவற்றின் வாயில் நாப்கின் குப்பை இருப்பதில்லை.
இன்னும் தெருமுழுவதும் காற்றில் பறக்கும் பிளாஸ்டிக் பைகளையோ வழிந்து தொங்கும் குப்பை தொட்டிகளையோ காண முடிவதில்லை.
அங்கும் தான் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் அனைவரது வீட்டிலும் கணவன் மனைவி இருவரும் வேலைக்குச் சென்றால்தான் அடுப்பு பொங்கும் நிலை இருக்கின்றது.
பள்ளி கல்லூரி சென்று படிக்கும் குழந்தைகள் முதல் வயதான பெற்றோர் வரை அனைத்து வயதினரையும் ஒருங்கிணைத்த ஊராகத்தான் அது உள்ளது.
ஆனால் இங்கு சுத்தமான தெருக்கள் நம்மீது நறுமணத்தை வீசுகிறது.
இதோ இவர்கள் எல்லோரும் அறக்க பறக்க ஓடி வேலை செய்து ஆசுவாசமாக அக்கடா என்று வீட்டிற்கு வந்து ஓய்வெடுக்கும் பொழுது அவர்களை சுற்றி சூழ்ந்திருக்கும் சுத்தமான காற்று அவர்கள் அனைவருக்கும் தாலாட்டு பாடி நிம்மதியான உறக்கத்தை தந்து அடுத்த நாள் எழுந்து மீண்டும் உழைப்பதற்கு ஓட உற்சாகத்தை அள்ளித் தெளிக்கின்றது.
அங்கே சுத்தம் சோறு போடுகிறது.
ஆனால் செயற்கை மின்னொளிகளும் பிளாஸ்டிக் பூந்தோட்டங்களும் செயற்கை நீரூற்றுகளும் இயற்கை தரும் இந்த அமைதியான ஆரோக்கியமான சூழலை ஒரு நாளும் தந்துவிட முடியாது.
நம்மை சுற்றி சுத்தமான இயற்கை சூழலை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதையும் நாம் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இதற்காக அரசாங்கத்தையோ அல்லது தண்ணீர் பற்றாக்குறை, இடப்பற்றாக்குறை என்று பல காரணங்களையோ அடுக்கிக் கொண்டே செல்வதால் என்ன பயன்?
ஒரு வீடு கட்டும் பொழுது இயற்கையின் ஐந்து கூறுகள் சரிசமமான நிலையில் இருக்கிறதா என்று வாஸ்து பார்த்து வீடு கட்டுகிறோம்.
ஆனால் நம்மை சுற்றியுள்ள சூழலில் இயற்கையின் வளங்கள் அனைத்தும் எல்லா உயிரினங்களுக்கும் உரிய முறையில் பகிரப்பட்டுள்ளதா என்பதை ஏனோ கவனத்தில் கொள்வதில்லை.
முற்காலங்களில் இயற்கையுடன் சார்ந்த வாழ்க்கையை மக்கள் வாழ்ந்து வந்தனர்.
அதாவது ஆறு, மலை, கடல், காடுகள் போன்றவற்றுடன் தங்கள் வாழ்க்கையை பின்னி பிணைத்துக் கொண்டு எத்தகைய காரணங்களுக்காகவும் அவற்றை அழிக்காமல் பாதுகாத்து வந்துள்ளனர்.
அதனால்தான் அவர்கள் ஆரோக்கியமான வளமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள்.
மேலும் இயற்கை அன்று தெய்வமாக வழிபடப்பட்டது. தன்னை சுற்றியுள்ள இயற்கை சூழலுக்கு மதிப்பு கொடுத்து அவற்றிற்கு தலை வணங்கி ஓர் உன்னத வாழ்வை வாழ்ந்து சென்றுள்ளனர் நம் முன்னோர்கள்.
ஆனால் என்று இவ்வுலகம் தொழில்மயமாக்கப்பட்டதோ அன்றிலிருந்து மக்களின் வாழ்க்கை தரமும் மாறித்தான் போய்விட்டன.
கிராமப்புற மக்கள் நகர்ப்புறங்களுக்கு இடம் மாறினர். பொருளாதார வளர்ச்சி கண்டு தங்கள் சித்தாந்தங்களில் மாற்றங்களை வகுத்துக் கொண்டு நவீன மற்றும் ஸ்மார்ட் தொழில்நுட்பங்களுக்கு தங்களை அடிமையாக்கிக் கொண்டனர்.
ஆனால் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது பொருட்களை சார்ந்து அமைந்திருப்பதால் பெருமளவில் பொருட்கள் உற்பத்தி மற்றும் அவற்றின் கழிவுகளை உள்ளடக்கிய வளர்ச்சியாகத்தான் உள்ளது.
இப்படி கழிவுகளையும் குப்பைகளையும் மட்டும் சேர்த்துக்கொண்டே செல்கிறோமே தவிர அவற்றை அகற்றுவதற்கும் சுத்தப்படுத்துவதற்கும் ஒரு நேரத்தை நாட்காட்டியில் கூட குறித்து வைப்பதில்லை.
ஆம், நம்மில் அநேகம் பேர் இன்று நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த செயலை உடனே செய்து முடிக்க வேண்டும் போன்ற பல திட்டங்களை அன்றன்று நாட்குறிப்பில் குறித்து வைத்து அதன்படி செயல்களை நிறைவேற்றுகிறோம்.
ஆனால் அந்த குறிப்பேட்டில் இன்று நாம் என்ன குப்பையை சேர்த்தோம், அதை இயற்கைக்கு பாதிப்பு இல்லாமல் எப்படி அகற்றப் போகிறோம் போன்ற தகவல்களை எல்லாம் சிந்தித்து என்றாவது எழுதியுள்ளோமா?
இனி நாம் ஒவ்வொருவரும் நமக்கான நாட்குறிப்பில் இந்த பூமிக்கு நம்மால் எவ்வளவு குப்பை சேர்க்கப்படுகிறது,
அவற்றை எப்படி அகற்றுகிறோம் அல்லது மறுசுழற்சி செய்கிறோம் என்கிற தகவல்களை எல்லாம் கட்டாயம் இடம்பெற செய்ய வேண்டும். மத்திய தோலாராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றுச்சூழல் பொறியியல் துறை விஞ்ஞானி முனைவர் யு சத்யா அவர்கள் கூறும்போது,
பிளாஸ்டிக் அதாவது நெகிழி அப்படிங்கிறது மனிதனால் தயாரிக்கப்பட்ட ஒரு செயற்கை பொருளுங்க. இது பாலிமர்களால் உருவாக்கப்படுகிறது. பிளாஸ்டிக் வந்து இயற்கையாகவே சிதைவடையாமல் பல ஆண்டுகள் இந்த பூமியில வந்து நிலைச்சு இருக்கும். இதில் நச்சுத்தன்மை வந்து அதிகமா இருக்கும். இந்த பிளாஸ்டிக் மாசுபாட்டினால விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் மண்ணுக்கும் நீரிற்கும் தீங்கு நிறைய உண்டாகிறது. இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து சிதைந்து மைக்ரோ பிளாஸ்டிக்கா மாறுது. இதை வந்து கடல் உயிரினங்கள் உணவுன்னு நினைச்சிட்டு சாப்பிடுறதுனால தீங்கு விளைகிறது. நம்ம அந்த மீன்களை நாம சாப்பிடுறதுனால உடலுக்கு தீங்கு ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த பிளாஸ்டிக் மாசுபாட்டை எப்படிலாம் கட்டுப்படுத்தலாம்னா மூணு ஆர் அப்படிங்கிற முறையை வந்து பின்பற்றலாம். அதாவது ரெடியூஸ், ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள். இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கணும், பொருட்களை மறுசுழற்சி செய்ய வேண்டும், அப்புறம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை, அதாவது ஒரு முறை மட்டும் பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ்னால பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைக்க முடியும். ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழலுக்கான அரங்கம் வந்து ஸ்டாக்ஹோமில் ஐக்கிய நாடுகளால் நைன்டீன் செவன்டி டூல நடத்தப்பட்டது. நைன்டீன் செவன்டி த்ரீ ஜூன் ஃபிஃப்த்ல தான் ஃபர்ஸ்ட் சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டது. அதோட தீம் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் எர்த், ஒரே ஒரு பூமி அப்படிங்கிற தலைப்புல வந்து கொண்டாடினாங்க.
ஒவ்வொரு வருஷமும் ஜூன் அஞ்சுல வந்து யுஎன்இபி, அதாவது ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டம் ஒரு இலக்கை கொண்டு கொண்டாடுவாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டு ஆண்டுமே வந்து தீம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொல்யூஷனை பத்தி தான். ஸோ அந்த பிளாஸ்டிக் மாசுபாட்டை வந்து தடுப்பதற்கான முயற்சியை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம பின்பற்றினாலே வெகு விரைவில் பிளாஸ்டிக் மாசுபாட்டை குறைத்து சுற்றுச்சூழலில் பாதுகாக்க முடியும். நாம் பயன்படுத்திய பிளாஸ்டிக் பொருட்களை முறையாக சேகரித்து மறுசுழற்சிக்கு அனுப்பணும். துணிப்பைகளை உபயோகப்படுத்தலாம். சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை கட்டுப்படுத்துறதுக்கு இது ஒரு பெரிய முயற்சியா இருக்கும். இந்த மாதிரி நம்ம அவேர்னஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரனால வெகு விரைவில் பிளாஸ்டிக் மாசுபாடு இல்லாத சுற்றுச்சூழலை உருவாக்க முடியும்.
அப்பொழுதுதான் சுத்தமான பூமியாக மாறி எதிர்காலத்தில் அதன் சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாமல் பாதுகாக்க முடியும்.
அதுவும் குப்பைகளின் பட்டியலில் முதலில் எது இடம்பெற வேண்டும் என்று தெரியுமா?
ஒவ்வொரு நாளும் நம்மால் வீணாக்கப்படும் உணவுகளின் பட்டியலை, ஆம், நாம் சாப்பிடும் உணவில் பாதி வயிற்றுக்கு மீதி குப்பை தொட்டிக்குத்தான் செல்லுகிறது.
அவ்வுணவு தயாரிப்புக்கான மனித ஆற்றலையோ பூமி பொருட்களையோ அல்லது நம் பணத்தை பற்றிய கவலை எதுவுமே நம் சிந்தனையில் இடம்பெறாது.
ரொம்ப சிம்பிளாக, நான் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த உணவு இல்லை, இதை சாப்பிட்டு என் வயிற்றை வேறு கெடுத்துக் கொள்ள வேண்டுமா என்று கையை கழுவிக்கொண்டு அடுத்த வேலையில் மூழ்கிவிடுவோம்.
ஆனால் இப்படி தூக்கி போடும் உணவுக் குப்பைகளும் பூமி சூடாவதை அதிகப்படுத்துகின்றன என்பதை நம்மில் எத்தனை பேர் தெரிந்து வைத்துள்ளோம்? பத்திரிகையாளர் கவிதா அவர்கள் சுற்றுச்சூழல் பற்றி கூறும்போது,
உலக சுற்றுச்சூழல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுவது நம்ம எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். ஆனா இதை ஒரு ஒரு நாள் கொண்டாட்டமா மட்டும் பார்க்காம வாழ்நாள் முழுவதும் நாம செய்ய வேண்டிய சூழல் பாதுகாப்பு சார்ந்த செயல்களுக்கான தொடக்க புள்ளியா இந்த நாளை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு பெரிய பெரிய விஷயங்களை தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. நம்முடைய தினசரி வாழ்க்கையில குட்டி குட்டி முன்னெடுப்புகளை மேற்கொண்டாலே போதுமானது. எடுத்துக்காட்டா வீடுகளிலிருந்து இதை தொடங்கலாம். வீடுகள்ல குப்பைகளை எடுக்கும்போது குப்பைகளை முறையா பிரிக்க வேண்டியது அவசியம். மக்கும் குப்பை, மக்காத குப்பை அப்படின்னு பிரிச்சு அது அதுக்குன்னு இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளில் குப்பையை போடலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க பைகள், அதாவது ரீயூசபிள் பைகள், பாட்டில்கள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். பழைய பொருட்களை தூக்கி எறியாமல் முடிந்த வரைக்கும் மறுபயன்பாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. வீடுகளில் மின்சாரம் மற்றும் தண்ணீரை முடிந்த வரைக்கும் சிக்கனமாக பயன்படுத்துவது மிகவும் அவசியம். தேவைப்படாத போது மின் விளக்குகள் மற்றும் மின்சாதனங்களை அணைச்சே வைக்கலாம். குழாய்களில் தண்ணீர் கசிவுகள் இருந்தால் அதனை சரி செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். குறிப்பா பக்கத்துல உள்ள இடங்களுக்கு செல்லணும்னு நினைக்கும் போது சைக்கிளில் போகலாம் அல்லது நடந்து செல்லலாம். இப்படிப்பட்ட மாற்றங்களை நமக்குள்ளேயே கொண்டு வரலாம். இது குறிப்பா வாகனங்கள் உண்டாக்கக்கூடிய புகை, அதிலேந்து ஏற்படக்கூடிய காற்று மாசுபாட்டை பெருமளவு குறைக்கும். வீடுகளில் தோட்டம் அமைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அப்படி தோட்டம் அமைப்பவர்கள் ரசாயன உரங்களை தவிர்த்து மண்புழு உரம், பஞ்சகாவியம் போன்ற இயற்கை உரங்களை பயன்படுத்தலாம். சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா?
அப்படி தனி நபர் ஒவ்வொருவரும் மேற்கொள்கிற சின்ன சின்ன முன்னெடுப்புகள் நம்முடைய சூழலை சிறப்பாக்கும் அப்படிங்கிறத நாம எல்லோருமே மனதில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியம். சூழலை பாதுகாப்போம், எதிர்கால சந்ததிக்கு மாசற்ற பூமியை விட்டு செல்வோம்.
காலநிலை மாற்றத்திற்கு காரணமான பட்டியலில் உணவை வீணாக்குவதும் மிக முக்கிய காரணியாக உள்ளது.
ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்ட அறிக்கையின்படி இந்திய வீடுகளில் ஆண்டுதோறும் அறுபத்தெட்டு புள்ளி ஏழு மில்லியன் டன் உணவு வீணாக்கப்படுவதாக தெரிகிறது.
அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள குடும்ப நபர் ஒவ்வொருவரும் தன் பங்காக ஆண்டுக்கு ஐம்பது கிலோ உணவை வீணடிக்கிறோம். உணவுக் கழிவுகள் இன்று மிகவும் அசுத்தமான, மிகவும் அழுத்தமான சுற்றுச்சூழல் பிரச்சனையாக பார்க்கப்படுகின்றன.
உணவு தேவைக்காக தயாரிக்கப்படும் அடிப்படை உற்பத்தி துறையிலிருந்து ஆரம்பிக்கும் இப்படிப்பட்ட உணவுக் கழிவுகள் நம்மால் வேண்டாம், பிடிக்கவில்லை என்று தூக்கி போடும் குப்பை தொட்டி வரை நீண்டு பல கோடி உணவுப் பொருட்கள் வீணடிக்கப்படுகின்றன.
ஒவ்வொரு நாளும் இப்படி வீணாக்கப்படும் ஒவ்வொரு துளி உணவிற்கும் நாம் அனைவருமே தார்மீக பொறுப்பாளிகள்தான்.
உணவுக் கழிவுகளுக்கு அடுத்ததாக இந்திய குடும்பங்களில் துணிக்கழிவுகளும் பிரதானமான இடத்தை பெற்றுள்ளது. முன்பெல்லாம் தீபாவளி, பொங்கல், கல்யாணம், பண்டிகை என்று ஏதாவது ஒரு விசேஷ தினத்திற்குத்தான் புது துணிகள் எடுப்போம். ஆனால் இப்போது எப்பொழுதெல்லாம் நமக்கு போர் அடிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் கடைகளுக்கு சென்று துணிகளை வாங்கி நம் வீட்டு அலமாரியில் குவித்து வைக்கிறோம்.
இப்படி ஆண்டுதோறும் குவியும் இந்த துணி கழிவுகளில் ஐம்பத்தோரு விழுக்காடு நம்மால் பயன்படுத்தி தூக்கி போடும் பழைய துணிகளே.
மேலும் வேகமாக மாறிவரும் ஃபேஷன்கள் மற்றும் குறைந்த விலையில் விற்கப்படும் மலிவான ஆடைகளின் நுகர்வு கலாச்சாரமும் பெருகிக் கொண்டு வருகிறது.
அதேபோல் இன்று வீடு, தொழிற்சாலை, உணவகம், மருத்துவமனை, அலுவலகம், பள்ளி, கல்லூரி சாலை என்று எங்கே எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் மலைபோல் குவியும் கழிவுகளின் அளவு எண்ணில் அடங்கா.
ஒவ்வொரு நாளும் தூய்மை பணியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஈடுபாடு காட்ட வேண்டிய கட்டாய சூழலில் உள்ளோம்.
கழிவு மேலாண்மை என்பது நம் அனைவரிடத்திலும் ஒரு கட்டாய பாடமாக ஆக்கப்பட்டால்தான் இந்தியா முழுவதும் தினமும் டன் கணக்கில் குவியும் குப்பைகளை எளிதில் கையாள முடியும்.
பொதுவாக நாம் வேண்டாம் என்று தூக்கி போடும் பொருட்கள் பலவும் வேறு யாருக்காவது தேவைப்படும் பொருட்களாக அமையலாம்.
இன்றைய அவசர உலகில் நமக்கு தேவையற்ற பொருட்களை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று பிரித்து கொடுக்க கூட நேரம் இருப்பதில்லை.
ஆனால் இனி நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் சமையல் அறையில் உருவாகும் ஈரக்கழிவுகள் முதல் பழைய செருப்பு குப்பை வரை அனைத்தையும் உடனுக்குடன் அகற்றுதல் அல்லது மறுசுழற்சி செய்யும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் வேண்டும்.
அதேபோல் சமையலில் அரிசி கழுவும் தண்ணீர், மாவாட்டும் கல் மற்றும் மிக்சி கழுவிய நீர், புளித்த மோர், கெட்டுப்போன பால், தயிர், தோசை மாவு என்று எதையும் சிங்கில் கொட்டாமல் அவற்றை சேகரித்து உயிர் உரமாக மாற்றி செடிகளுக்கு விடலாம்.
காய்கறி பழக்குப்பைகளை மக்கச் செய்து செடிகளின் நண்பனான மண்புழுவுக்கு உணவாக அளிக்கலாம்.
வேண்டாத துணிகள், பென்சில், பேனா, நோட்புக், பைகள், துணிகள் போன்றவைகளை ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவலாம்.
ஆனால் இவற்றை எதுவுமே செய்ய நேரமில்லை என்றால் கூட குறைந்தது பச்சை, சிவப்பு, மஞ்சள் குப்பை தொட்டிகளை பயன்படுத்தி கழிவுகளை பிரித்துக் கொடுத்தாலே போதும். நம் தூய்மை பணியாளர்களின் பணி சுமை குறைக்கப்பட்டு அவர்கள் உங்கள் தெருக்களை அழகுபடுத்தும் ஆக்கப்பூர்வ வேலைகளை செய்ய முனைவார்கள்.
நமது சுற்றுச்சூழல் நமது கையில், அதுவே நமது எதிர்காலமும். ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் தான் நமக்கான சுத்தமான காற்று, நீர் மற்றும் உணவை என்றும் நிலையாக வழங்குகின்றது.
இனியாவது செயற்கை வலையில் விழாமல் இயற்கை வழங்கியிருக்கும் அனைத்து அழகையும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் ரசித்து வாழ்வோம்.
அந்த இயற்கையின் அனைத்து அம்சங்களும் எப்படி ஒன்றுடன் ஒன்று அழகாக இணைக்கப்பட்டுள்ளன என்பதையும், அவற்றை நம் வருங்கால சந்ததியினருக்கு எப்படி பாதுகாப்பாக அரவணைத்து பொக்கிஷமாக தர முடியும் என்கிற உன்னத உணர்வையும் நம்முள் ஆழமாக பதிய வைப்போம்.
இனி நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் சுற்றுச்சூழலுக்கு நெருங்கிய தோழியாக, உற்ற தோழனாக நடத்திச் செல்வோம் என்றால் அதுவே நாம் வாழ்வதற்கு இப்பூமியில் இடம் கொடுத்த அந்த பூமி அன்னைக்கு திருப்பிச் செய்யும்
மாபெரும் நன்றிக்கடனாக அமையும்.
PERUMAIMIGU BHARATHAM நிகழ்ச்சியில் இதுவரை நமது சுற்றுச்சூழல் நமது எதிர்காலம் சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் கற்பகம் ரங்கராஜன். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.